உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Iran இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இஸ்ரேல் எந்த அளவு இன்னைக்கு கையை விரிச்சு நின்றுருக்கு நம்ம பார்க்கணும். குறிப்பாக வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி சற்று அதிர்ச்சியாக இருக்குது. அதிர்ச்சினா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி, நமக்கு சந்தோஷம்தான். எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் கைவசம் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் ரொம்ப வலுவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அயன்டோம் வந்து அலுமினியம் டோமாக மாறிடுச்சு. அது எந்த விதத்திலும் பிரயோஜனம் அளிக்கல. இன்னைக்கு அவங்க ஓரளவு தற்காப்புக்கு பயன்படுத்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஏரோ 3 தேர்டு என்ற இரண்டு சிஸ்டம். அயன் பீம்லாம் இருக்குது, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ கையில் இருக்கிறது ஏரோ 3 தேர்டு. ஸோ இந்த ஏரோ 3யும் தேர்டுலையும் இருக்கக்கூடிய இந்த லான்ச்சர்லேருந்து வெளியாகக்கூடிய மிசைல் கிட்டத்தட்ட தீரப்போகுது. ஒரு 10லேருந்து 12 நாட்களுக்குள்ளே அவங்கள்ட்ட எம்டி ஆக போகுது அப்படிங்கிற தகவல் வருது. இது ஏன் எம்டி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஈரானை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், ஓல்டு மிசைல்களை தான் பயன்படுத்திட்டு இருக்கு. இந்த ஓல்டு மிசைல்களுடைய மதிப்பு என்பது ரொம்ப குறைவு. சொல்லப்போனால் $2 லட்சம் அவங்க எல்லாமே தயார் செஞ்சுருவாங்க. ஸோ இந்த ஃபத்தஹ் 1 போன்ற குறிப்பாக பலஸ்டிக் மிசைல்கள் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஹைப்பர்சோனிக் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறனால $100 அப்படி வர, $100 மில்லியன் அப்படி வரனால பெருசாக பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து இந்த தேடு ஏரோவெல்லாம் கிழிச்சிட்டு போய் குறிப்பிட்ட டார்கெட்டை அடித்து உடச்சிரும். ஒருவேளை ஏரோ வந்து லான்ச்சர்லேருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து மிசைல் வெளியாகி இந்த பெலஸ்டிக் மிசைல் மேலே கை வச்சுச்சுன்னா என்ன ஆகும்னா, அது ரிட்டன் வெடிச்சு ரிவர்ஸ் ஆகி சுற்றி லான்ச்சர் மேலே அடித்து அதை அதே தற்கொலை செஞ்சு பைத்தியம் முடிச்சு சுற்றிட்டு கிடக்கும். இதுதான் நடந்துட்டு இருக்குது 2 நாளாக. ஸோ அப்போ ஹைப்பர்சோனிக் மிசைலை குறைவாகவும், நவீன ஆயுதங்களை குறைவாகவும், பழைய ஆயுதங்களை அதிகமாகவும், விலை மலிவான ஆயுதங்களை அதிகமாகவும் பயன்படுத்தி தொடர்ந்து லான்ச்சர்கள் இஸ்ரேல் பயன்படுத்த வச்சு அதன் மூலம் இன்னைக்கு ஒரு குறைவான தன்மையை ஏற்படுத்திட்டு இருக்குது ஈரான். ஸோ இதனாலேயே ஒரு 10-12 நாள்லாம் அவங்கள்ட்ட இந்த ஏரோ 3ல லான்ச்சரில் இருக்கக்கூடிய மிசைல்லாம் தீர்ந்து போயிடும். தீர்ந்து போச்சுன்னா அடுத்து வேற என்ன, அமெரிக்காவில் தான் கைவிரிப்பாங்க, அமெரிக்கா தான் மறுபடியும் உதவி செய்யணும். ஸோ இந்த நிலைக்கு ஈரான் இன்னைக்கு கொண்டு சென்றிருக்குன்னா அவங்களுடைய தொழில்நுட்பம் நவீனமானது. ஸோ நவீன தொழில்நுட்பத்தை என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அமெரிக்கா கூட போர் வந்துருச்சு, அமெரிக்கா கூட சண்டை போட்டு தான் தீரணுங்கிற ஒரு வழி இக்கட்டான சூழல் வந்துருச்சுன்னா அப்போ நவீன ஆயுதங்களை கையில் எடுப்பாங்க. ஸோ இந்த நவீன ஆயுதங்கள் அப்படின்னு நான் சொன்ன பின்னாடி ரஷ்யாவுடைய கொடூர முகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு ஈரானுக்கு நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரிக்ஸ்லையும் வலுவாக இருக்கக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஆகட்டும், ஈரான் கூட சீனா, ரஷ்யா, வடகொரியா, இந்த 4 நாடுகளும் ஒரு பெரிய கட்டமைப்பாக இருந்துச்சு பிரிக்ஸில். ஆனால் இன்னைக்கு ஈரானுக்கு ஒரு பிரச்சனைன்னா பின்னாடி எந்த நாடுகளும் முழுமையாக வரல. சீனா ஓரளவு வந்திருக்கு. சீனா கிட்டத்தட்ட 3 முறை வந்து பெரிய பெரிய நவீன ஆயுதங்களை வந்து விமானம் வழியாக இறக்கியிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி வந்திருக்கு. ஆனால் உற்ற நண்பா இருக்கக்கூடிய ரஷ்யா வந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் உக்ரைன் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கும்போது நவீன ட்ரோன்கள் தேவைப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் ரஷ்யா தலைவர் விளாடிமிர் புட்டின் ஓடோடி ஈரான் தெஹ்ரானுக்கு வர்றாரு. ஆயத்துல்லா கொமேனியை சந்திக்கிறாரு, அன்னைக்கு இப்ராஹிம் ரைசி சந்திக்கிறாரு. எல்லா நபர்களையும் சந்திச்ச பின்னாடி ஈரானுக்குள்ளேயே ரஷ்யாவுக்காக ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி அங்க ஷாஹது ட்ரோன்கள், ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை தயாரித்து கொடுத்தது ஈரான். கொடுத்து ரஷ்யாவை நட்பு நாடு அப்படியே வலுவா பிடிச்சுக்கிடுச்சு. நாம ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுச்சு. இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும், ஏன்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் ரஷ்ய நாட்டை சார்ந்தவர்கள். ஸோ ரஷ்யாவும் ஈரானும் நண்பர்கள், சகோதரர்கள், மார்க் அடிப்படையில் வேத அடிப்படையில்னு சொல்லக்கூடிய உறவின் நடுவில் வந்து நின்றுச்சு. அவ்வளோ உதவி செய்த ஈரானுக்கு இன்னைக்கு ரஷ்யா துளி உதவியும் செய்யலை. அது செஞ்சிருந்தா ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்கணும் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்படி என்ன உதவின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யா கூட வந்து ஈரான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுச்சு. அதாவது Su-35 என்று சொல்லக்கூடிய ஏர்ஜெட் போர் விமானம், வார் ஃபைட்டர் ஜெட் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஜெட்டுகள், ரொம்ப பவர்ஃபுல்லான ஜெட்டு. ஸோ இந்த ஜெட்டை இன்னைக்கு ஒரு வேளை ஆர்டர் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாங்கல்ல, அந்த ஜெட்டு ஒருவேளை இன்னைக்கு ரஷ்யா நியாயமாக கொடுத்துருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த ஆரம்ப நாள் வெள்ளிக்கிழமை நடந்த அந்த போர் இருக்குல்ல, அதை தவிர்த்திருக்கலாம், இல்லது பயம்புறுத்தி ஒரு அச்சுறுத்தி இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நடந்த போரில் அந்த வார் ஃபைட்டர் ஜெட் இருக்குல்ல, அது இஸ்ரேல் பயன்படுத்தியதெல்லாம் இஸ்ரேலுக்கு கிடையாது, அமெரிக்காவுடைய F-35 தான் பயன்படுத்துச்சு. அப்போ இங்கே F-35, அங்கே வந்து Su-35, ரெண்டுமே ஒரே பவர் ஒரே ஸ்ட்ரென்த்தன் கொண்டது. அடிச்சானா பயங்கரமாக ரெண்டுமே தெரிச்சுட்டு போயிடும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஏன் இந்த இக்கட்டான சூழல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்ட அந்த Su-35 4 fighter jet விமானங்களை, போர் விமானங்களை ஏன் ரஷ்யா இந்த கட்டத்தில் ஈரானுக்கு கொடுக்கல? உனக்கு ஒன்றுனா ஈரான் ஓடி வந்து செஞ்சிச்சு இல்லை ஷாஹத் ட்ரோன்களை, அப்போ இன்னைக்கு ஏன் நீ கொடுக்கலங்கிற கேள்வி வருது இல்லை? அப்போ இதிலிருந்தே இஸ்ரேல் மேலே ஒரு அன்பையும் ஒரு இப்போ இதிலிருந்தே இஸ்ரேல் மேலே ஒரு அன்பையும் ஒரு அக்கறையும் ஒரு ஆசையும் இன்னைக்கு செலுத்தி கொண்டிருக்கிறாரு ரஷ்ய தலைவர் புட்டின் நமக்கு தெரியுது. ஏன்னா புட்டினுடைய ஆசை என்பது கொள்கை சார்ந்த ஆசை கிடையாது, தற்சமயமாக வியாபாரம் சார்ந்த அரசியல் சார்ந்த ஆசையா இருக்கு. அதனாலதான் இந்த இக்கட்டான சூழல்ல கூட சீனா உதவ முன்வந்த நிலையை கூட இன்னைக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் எடுக்கல அப்படிங்கிறது உண்மையாக எனக்கு உள்ள வருத்தம். ஏன்னா 2-3 ஆண்டுகளாக இந்த ஜியோ பொலிட்டிக்கல் பேசுகிறோம். இதுல நம்ம புட்டினை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம், நிறையா இந்த சமகாலத்தில் சிறந்த தலைவர்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஆனா இந்த சூழல்ல புட்டின் உதவி செய்யாது நிச்சயமாக உள்ள அளவு பெரிய வருத்தம், வேதனையா இருக்கு. ஆனா ஈரான் சும்மா கிடையாது. ஈரானுக்கு இறைவனுடைய துணை இருக்குன்னு முழுமையா நம்புறாங்க. நேற்றைய தினம் ஒரு விஷயத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. சிங்கம் போல ஈரானுடைய 80 வயது மதிக்கத்தக்க அந்த சகோதரர், அந்த உண்மையான முஸ்லீம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நெஞ்சுரத்தோடு சுத்தி படைசூழ, IRGC படைசூழ ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி கெத்தா நடந்து வராரு ஒரு மீட்டிங்க்கு. எந்த அச்சமும் கிடையாது, ஒரு சிங்கத்தை போல வராரு. காரணம் ஏன்? மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டம் அது. அவர்களுக்கு பொண்ணு மண்ணு விருப்பம் இல்லை. ஸோ அதுக்காகவே இந்த நாட்டுடைய விடுதலைக்காக இன்னைக்கு ஈரான் தலைவர் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி நடந்து வராரு. அவர் வந்து பேச ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல எப்பயுமே ஒரு விஷயத்தை பேசுவார், ஒரு குரானுடைய ஆயத்தை ஓதுவார். அப்படி ஓதக்கூடிய சமயத்துல ஒரு ஆயத்து ஓதப்பட்டதான காணொலி வருது. அது நேற்றா அல்லது கடந்த சில வாரங்களுக்கு முன்பான்னு தெரியல. ஆனால் அந்த ஆயத்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு. என்ன குரானுடைய வசனம்னு கேட்டீங்கன்னா, இதா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ், இறைவனுடைய உதவியும் வெற்றியும் சமீபத்தில் இருக்கு, இறைவனுடைய உதவியும் வெற்றியும் கிடைத்து விட்டது. இதா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரைத்தன்னா செய்துகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா அப்படின்னா இறைவனுடைய மார்க்கத்திற்கு அணி அணியாக வரக்கூடியவர்களை நீ கண்கூடாக பார்க்கக்கூடிய சமயத்தில் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக இறைவனிடம் துதித்து இறைவனை புகழ்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களை இறைவன் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த ஆயத்தை தான் ஓத ஆரம்பிக்கிறார். இதோடைய முதல் வசனம் பார்த்தீங்கன்னா இதா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ், நிச்சயமாக இறைவனிடத்திலிருந்து உதவியும் வெற்றியும் வந்து விட்டது அப்படிங்கிற அந்த ஆயத்து தான் வருது. ஸோ மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த ஆயத்தை ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வாசிச்சிருக்கிறாங்க. இந்த அளவு இறைப்பற்றில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. பல நபர்கள் சொல்லலாம் அவங்க சியாதான சியாதான கிடையாது. யோசித்து பாருங்கள், ஒரு பலஸ்தீன் விடுதலை பலஸ்தீனை கொண்டு வரக்கூடிய ஒரு பட்சத்தில் மக்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு சவுதி அரேபியா இன்னும் பல்வேறு சன்னி முஸ்லீம்கள் தன்னை சொல்லிக்கூடியவர்கள் பின்னாடி போய்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு சியா முஸ்லீம்னு குத்தம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மூலம் இறைவன் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியும் செயலையும் நீங்கள் நிகழ்த்திட்டு இருக்கிறான். அப்போ நிச்சயமாக இதில் பிரிவினை கிடையாது. நிச்சயமாக இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே உலக மக்கள் எல்லாமே எல்லா நிலைகளும் கடந்து இன்னைக்கு இவர்களை பாராட்டக்கூடிய ஒரு சூழல் நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு பார்க்க முடியுது. ஒரு செய்தி இங்கே நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சிரியாவில் புட்டின் ரஷ்யாவுடைய தளம் என்பது இருந்துச்சு. இந்த பஷார் அல் அசத் ஆட்சி வீழ்ச்சிக்கு பின்னாடி அங்கே வந்து ஜுலானி என்று சொல்லக்கூடிய அமெரிக்க இஸ்ரேலுடைய அடிமை வந்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஜுலானி வந்த பின்னாடியே மறுபடியும் ரஷ்யாவுடைய தளங்கள் எல்லாமே அங்கிருந்து நீக்கப்பட்டது. மீண்டும் ரஷ்ய தளங்கள்லாம் வந்து சிரியாவுக்கு வரணும் அப்படிங்கிறது புட்டினுடைய ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ரஷ்யா வந்து மறுபடியும் தளங்கள் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலு, அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகள்லாம் ஒன்றாக சேர்ந்து தான் முதல் ஆட்சி கபலிப்பை ஏற்படுத்துகிறாங்க. படுத்தி இந்த மூன்று பேருக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய ஜுலானியை கொண்டு வராங்க. HTS என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய தலைவர், அல் கொய்தா, ISIS தீவிரவாத அமைப்புடைய தலைவராக இருந்து செயல்பட்ட நபர் தான் இன்னைக்கு சிரியாவில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த நபர் வந்த பின்னாடியே நீட்டாக புட்டினை தூக்கி விட்டாங்க. ஆனால் புட்டின் மீண்டும் இங்கே ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறான். நீங்கள் பாகிஸ்தான் எடுத்தீங்கன்னா பாகிஸ்தான் சீனாவோட உறவுல இருக்கிறனால இந்தியா பாகிஸ்தான் போரில் சீனாவுடைய உதவி என்பது அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் ரஷ்யாவுடைய உதவி எப்பவுமே கிடைக்கல. ஆனால் ரஷ்யாவுக்கு ஆதரவாக தான் முன்னாடி இருந்த கவர்மெண்ட்ல இருந்த இம்ரான்கான் ஆட்சியில் இருந்தார். ஆனால் ரஷ்யா சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒவ்வொரு செய்தியாக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு ஹர்மூஸ் என்று சொல்லக்கூடிய நீரிணையை வந்து ஈரான் கிட்டத்தட்ட முழுமையாக முடக்கக்கூடிய சூழலை நோக்கி போயிருக்கு. தொடர்ந்து ஒருவேளை ஈரானுடைய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா முழுமையாக நுழைஞ்சிச்சு அப்படின்னா முழுமையாகவே இந்த ஹர்மூஸ் நீரிணை முடக்கப்படும் சொல்லியிருக்கு. ஒருவேளை முடக்கப்பட்டுருச்சுன்னா அமெரிக்கா மேற்குலகத்துக்கு போகக்கூடிய அனைத்து வர்த்தகமும் ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. மேலும் தெளிவாக சொல்லுது, யூஎஸ் பேஸ் இருக்குல்ல, யூஎஸ் பேஸ் இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல பேஸ், அமெரிக்க நிலையங்கள், இது எல்லாமே ஒருவேளை இஸ்ரேலோடு நீங்கள் சேர்ந்து அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் ஈடுபட்டுச்சுன்னா அந்த நிலையங்கள், அமெரிக்க பேஸ் நிலையங்களையும் மத்திய கிழக்கில் அடித்து விரட்டுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியாவில் பிஜேபியுடைய நண்பன் சொல்லலாம், பிஜேபியுடைய ஓனர்னு கூட சொல்லலாம் அதானியை.
மற்றும் மோடியுடைய உற்ற நண்பர். இவர் வந்து கடந்த வருடங்கள் பலஸ்தீன் இஸ்ரேல் போர் உக்கிரமாக போயிட்டு இருக்கு, காசா மக்களை இனப்படுகொலை கையாட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இன்னும் பல நபர்களை எல்லாம் கொல்லுங்கடா அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹர்மஸ் 400 என்ற சொல்ற ட்ரோனை வந்து அதானி வந்து கொடுத்தாரு. ஸோ அதானியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹைஃபால இருந்துச்சு. அந்த ஹைஃபாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட அடிச்சு நொறுக்கிட்டு இருக்குது ஈரான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே ஹமாஸ் ஹிஸ்புல்லாலாம் கை வச்சு பாதியை முடிச்சிட்டாங்க, மீதி இவங்க சொல்லி முடிச்சு விட்ருக்காங்க. ஸோ இந்த வேலையில தான் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹர்மஸ் ட்ரோன் இருக்குல்ல, இதை ஹிஸ்புல்லா ஒரு டைம் அடிச்சு நொறுக்கி இருக்கு, ஹமாஸும் அடிச்சு நொறுக்கி இருக்கு. இன்னைக்கு ஈரானுடைய டேன் வந்த பின்னாடி ஈரான் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த ஹர்மஸ் 400 என்று சொல்லக்கூடிய இந்த அதானியுடைய ட்ரோனை அடிச்சு நொறுக்கக்கூடிய காட்சிகள் வீடியோக்கள் இன்னைக்கு வெளியே சமூக வலைதளங்களை வெளியாயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இறுதியாக அமெரிக்காவுடைய எக்கனாமிக் யுகோவி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை அமெரிக்க மக்கள் மத்தியில் ஒரு புள்ளி விவரத்தை எடுக்குது. அதில் என்ன கேள்வி கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த போரில் அமெரிக்கா முழுமையாக இஸ்ரேலோடு இணைவது அமெரிக்காவுக்கு நல்லதா கெட்டதா, இதை ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு கேள்வி கேட்குது. இதற்கு அந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட பல மக்கள் எதிர்த்து தான் சொல்கிறாங்க. 60% மக்கள் இது தேவையில்லாத வேலை, அமெரிக்கா தான் அழிவை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு 19% மக்கள் மட்டும் அமெரிக்கா கண்டிப்பாக இஸ்ரேலோடு சேர்ந்து ஈரானை அழிக்கணும், ஈரான் வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லக்கூடிய வாக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ 60% மக்கள் நிச்சயமாக இந்த போரை தவிர்க்க வேண்டும், அமெரிக்காவுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் 2 தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்கா ஃபாக்ஸ் நியூஸுடைய பத்திரிகையாளர் வந்து டக்கர் கார்ல்சன் தெளிவாக சொன்னார். தேவையில்லாமல் நம்ம ஈரான் மேலே கை வைக்க வேணாம், வச்சோம்னா நம்ம ராஜ்யமே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கூடி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் அதிகமான தகவல்களை திரட்டி கொண்டு விரைவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.